ராணிக்கா, இப்போதான் எந்திரிச்சிங்களோ?
ஆமாம் மீனா, என்ன காலையிலேயே வந்திருக்க, என்ன விஷயம்?
பூஜாவுக்கு வளகாப்புக்கு வளையல் வாங்க போகணும் ராணிக்கா. இன்னைக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வரீங்களா? போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
அப்படியா, சரிம்மா. சரி, சமையலெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 12 மணிக்கு போகலாமா?
ஆ சரி ராணிக்கா, அதனால தான் நேரமே வந்து சொன்னேன். சரி எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு போகலாமேன்னு தான். சரிக்கா, நானும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு 12 மணி போல் கிளம்பிடலாம்.
ஆ சரி மீனா. விடிஞ்சு என் நேரம் ஆகுது, இன்னும் இழுத்து போத்தி தூங்குறா பாரு. ஏ மலைமாடு, மலைமாடு, எந்திரி மலைமாடு.
எந்திரிச்சிட்டேன் எந்திரிச்சிட்டேன்.
ஏ எருமக்கடா, கூப்பிட கூப்பிட படுத்து தூங்குறா பாரு. ஏ எந்திரிடி. சே, எந்த வீட்லையும் இப்படி நடக்கிறது இல்லைம்மா. எல்லா வீட்லேயும் பொம்பளை எந்திரிச்சு வாச கூட்டி கோலம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இவளை பாரு, எல்லாம் என் தலைவிதி வந்து சேர்ந்துருக்கிறா எனக்குன்னு. வாயிலெல்லாம் கூப்பிட்டா சரி வராது இவளை ஏன். சே, கொரட்டை சத்தத்தை பாரு, மாடு கழனி தண்ணி உரியிற மாதிரி. இவ மூஞ்சிலெல்லாம் முழிச்ச நாலு விளங்குமா?
எதுக்கு தான் இப்ப என் மூஞ்சில தண்ணி ஊத்துனீங்க?
ஆ, மூஞ்சி வாசலாட்டு இருக்குதா, அதை தண்ணி தெளிச்சு கோலம் போடலாமேன்னு.
தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க அத்தை. இப்ப எதுக்கு என் மூஞ்சில தண்ணி ஊத்துனீங்க? வளருன்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டுருந்தா நானே எந்திரிச்சிருப்பேன்ல.
அப்படியா? நீ ஒன்று பண்ணு, ரோட்ல போய் நின்று ஏதாவது பாத்திரக்காரன் வரானான்னு கொஞ்சம் பாரு.
எதுக்கு?
ஆ, ஈயத்தை காய்ச்சி இந்த காதல் ஊத்துறதுக்கு தான். ஒத்த வார்த்தையில எந்திரிச்சிருப்பாளாமா. நான் ஒன்று பண்றேன், கடை வீதியெல்லாம் தொலாவி பார்த்து ஒரு சங்கு வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன். தினம் காலையில அந்த சங்கு எடுத்துட்டு வந்து உங்க காது பக்கத்துல உட்காந்து ஊதுறேன். அப்பவாவது எந்திருக்கிறியான்னு பார்க்கலாம்.
சை, மனுஷன் பேசுவானா இதுகிட்ட எல்லாம்? இப்ப எதுக்கு என்ன எழுப்புனீங்க? அதை முதல்ல சொல்லுங்க.
போய் அந்த வாசலை பாரு எப்படி கிடக்குதுன்னு. முதல்ல அந்த வாசலை கூட்டு தொளிச்சு ஒரு கோலம் போடு போ.
போறேன்.
இடிமாடு வேணும்ட்டு எப்படி இடிச்சிட்டு போறா பாரு.
வழியில நின்னா நான் என்ன பண்றது? விலகியாவது நிக்கணும்.
எல்லாம் என் நேரம்.
வர வர இந்த முக்காடு புதுசு புதுசா ரூல்ஸ் போட்டு உயிரை வாங்குது. நான் என்னைக்கு கோலம் போட்டிருக்கேன்? எனக்கு கோலம் போடுறதுக்கே தெரியாதே. ஐயோ, இந்த வாசலையே இன்னைக்கு தான் நான் முழுசா பாக்குறேன். இத்தச்சோண்டு வாசல்ல என்னன்னு நான் கோலம் போடுவேன்? எத்தனை புள்ளியில போடுறது?
இவ என்னத்தை தேடுறா? வளரு, என்ன வளரு, எதையாவது தொலைச்சிட்டியா? என்னம்மா தேடிட்டு இருக்க?
தேடல மீனாக்கா, எங்க மாமியார் கோலம் போட சொன்னாங்களா, அதான் வாசல் அப்படி உத்து பார்த்துட்டு இருக்கேன், எப்படி போடுறது, எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுன்னு.
ம், அது சரி. அப்படியா? சரி வளரு, சரி கோலம் போடு, நான் கிளம்புறேன்.
அது இருக்கட்டும், நீங்க என்ன காலையிலேயே ராணிக்கா வீட்டுல இருந்து வர்ற மாதிரி தெரியுது, என்ன விஷயம்?
சிவனே, நான் பார்க்காதப்பவே போயிருந்திருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டேன். சரி நம்ம புள்ள தானே, சொல்லுவோம்.
என்ன மீனு உங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருக்கீங்க, பதிலே காணோம்.
இல்லை வளரு, பூஜாவுக்கு வளகாப்பு வைக்க போகிறோமா, அதுதான் அவளுக்கு போய் வளகாப்பு வளையல் வாங்கணும். அதான் ராணிக்கா வரீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு போகலான்னு வந்தேன்.
பாத்தியா, எங்களையெல்லாம் பார்த்தா ஆளா தெரியல. ஏன் எங்களையெல்லாம் கூட்டிட்டு போனா ஆகாதா?
அப்படியெல்லாம் இல்லை வளரு, நீயும் வா, போயிட்டு வரலாம்.
கண்டிப்பா வருவேன். நான் மட்டும் தனியா வரமாட்டேன். வரும்போது சுந்தரியும் அனிதாவையும் கூட்டிட்டு தான் வருவேன்.
ஐயோ, இவ்வளோ வச்சு மேய்க்கணுமே. சரி வளரு, சரி ஒரு 12 மணி போல் கிளம்பலாம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெடியாக இருங்க, போகலாம்.
அப்படியா? சரி, நான் போய் உடனே அனிதாட்டி சுந்தரிட்டி சொல்லிட்டு வந்துடுறேன்.
இவள் என்ன கோலம் போடாம போறா? ஏ வளரு, கோலம் போட்டுட்டு போ, உங்க மாமியார் திட்ட போகுது.
ஆமா, அதுக்கு வேற வேலையில போக்கா.
ஊர் சுத்துறதுக்குன்னா மொத ஆளா நிக்கிறாளுகம்மா கிளம்பி.
பா, கண்ணு வேற எரியுது.
இது என்ன புது அவதாரம்?
வளரு வாடி, என்ன காலையிலேயே வந்திருக்க?
நீ என்ன அனிதா ஜெகன்மோகினி மாதிரி காலை அடுப்புக்குள்ள விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிற?
ஏண்டி நீ வேற, குளிக்கிறதுக்கு தண்ணி வச்சிட்டு இருக்கேன், உட்காரு.
ஏன் அனிதா, கேஸ் தீந்து போச்சா?
இல்ல வளரு, கேஸ் சீக்கிரம் சீக்கிரம் முடிஞ்சு போகுதுன்னு எங்க வீட்டுக்காரவிய திட்டுறாங்களா, அதுதான் பேசாம சுடுதண்ணி இந்த மாதிரி அடுப்பு பற்ற வச்சு வைக்கலான்னு பார்த்த கொல்ல பக்கம் என்னால் முடியலம்மா. இந்த ஊதாங்கலை ஊதியே நான் போய் சேர்ந்துருவோன்னாட்டு இருக்குது. இன்னொரு அடிஷ்னலை பேசாம வாங்கி வச்சுட்டு இனிமே அடுப்புலயே வச்சிட வேண்டியதுதான்.
நமக்கு என்ன வருமோ அதை மட்டும் தான் பண்ணணும். உனக்கு எதுக்கு இந்த வீர விளையாட்டு?
இல்லை வளரு, நம்ம ராணிக்கா மீனாக்காலாம் எப்பவுமே அடுப்பில் தான் வெண்ணி போடுறாங்க. எப்படி தான் போடுறாங்களோ தெரியல. இன்னைக்கு ஒரு நாள் போட்டதுக்கே எனக்கு கண்ணெல்லாம் இருட்டாக தெரியுது.
அவங்களும் நம்மளும் ஒன்னா அனிதா. அவங்க செஞ்ச வேலையில காவாசி வேலை நம்ம செஞ்சிருப்போம். அதெல்லாம் அவங்கள மாதிரி எல்லாம் நம்மளால எப்பவும் ஆக முடியாது.
சரி, நீ வந்த விஷயத்த சொல்லு, என்ன காலையிலேயே வந்திருக்கிற?
அது ஒண்ணும் இல்ல அனிதா, நம்ம பூஜாவுக்கு வளகாப்பு வைக்க போறாங்கல்ல, அதுதான் அதுக்கு வளகாப்பு வளையல் எடுக்க போறாங்களாமா. மீனாக்காவை பார்த்து பேசிட்டு தான் வர்றேன். நம்மளையும் கூப்பிட்டாங்க. அதான் ஒரு 12 மணி வாக்குல கிளம்பலாமா, எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு வரையா?
ஆ போகலாம் வளரு. தா இப்போ அவங்களும் ஆஃபீஸ் போயிடுவாங்க. தா இந்த வாண்டும் கிளம்பிரு ஸ்கூலுக்கு, நான் ஃப்ரீ ஆயிருவேன். தாராளமாக போயிட்டு வரலாம், ஆட்டோவில் போயிட்டு வரலாம், சரியா?
எங்க சுந்தரி வீட்லயே இல்ல, போய் பார்த்துட்டு தான் வந்தேன். இங்கதான் இருக்குமாக்குன்னு நினைச்சிட்டு வந்தேன், இங்கேயும் இல்ல. காலங்காத்தால எங்க போச்சுன்னு தெரியலையே.
அந்த அக்கா ஆத்துல துணி துவைக்கிறதுக்கு போயிருக்குது.
அப்படியா, ஆத்துக்கா போயிருக்குது? ஏ வாணிதா, நம்மளும் போலாம்.
ஐயோ வேண்டாம் வளரு, இதா இவரை வேலைக்கு அனுப்பிச்சுட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வர்றேன். இப்போ நான் வந்தேன்னா வீட்டில் தேவையில்லாமல் சண்டையாகும்.
அடி வாடி, நம்ம என்ன சண்டைக்கு பயந்த ஆளுகளா?
ஐயோ வேண்டாம் வளரு, இதா இவர் வேலைக்கு போயிரட்டும், அவளும் ஸ்கூலுக்கு போயிரட்டும், அப்புறம் போயிடலாம் நம்ம.
ஆஹ், வாயில சொல்லி எல்லாம் பிரயோஜனம் இல்ல, நீ வா போலாம்.
ஏ வளரு, சொன்னா கேளு வளரு, தேவையில்லாம வீட்டுக்குள்ள சண்டையாகும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப நம்ம ஆத்துக்கு போறோம், குளிக்கிறோம்.
அம்மா சுடு தண்ணி ஆயிருச்சா? அம்மா எங்கம்மா போற?
சுடுதண்ணி ஆயிடுச்சுமா, நீ எடுத்து குளிச்சுக்கோ. உங்க அம்மாவை இப்ப கொண்டு வந்து விட்டுறேன்.
ஏ வளரு விடுடி, அம்மா இப்ப வந்துடுறம்மா, நீ போய் குளி.
அம்மாவை எங்க இழுத்துட்டு போகுது இந்த அத்தை? அம்மா அப்பா கேட்டா என்னம்மா சொல்றது?
அம்மா பக்கத்துல கடைக்கு தான் போயிருக்கேன், வந்துருவேன்னு சொல்லு.
சரிம்மா.
ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை.
அனிதா சத்தம் போடாத, பேசாம இரு.
என்ன ஒரு இனிமையான காலை பொழுது. அடிக்கடி இந்த மாதிரி ஆத்து பக்கமெல்லாம் வரணும். அமைதியா எவ்வளோ நல்லா இருக்கு. சரி உட்காந்துட்டே இருந்தா வேலையாகாது, போய் துணி துவைப்போம்.
மெதுவா என் பின்னாடியே வா. நான் சொல்லும்போது ஆத்துக்குள்ள தள்ளி விட்டுறேன்னு.
ஐயோ இந்த விளையாட்டுக்கு நான் வரலம்மா, அவ என்னை போட்டு ஆஞ்சிருவா.
சரி, நீ இப்படி வேடிக்கை பார்த்துட்டே நில்லு. ரெடி, 1 2 3.
கொஞ்சமாவது அறிவு இருக்குதா வளரு? இப்படி எதிர்பாராத நேரமா பார்த்து தள்ளி விடுறியே, செத்திக்கிட்டு போயிட்டேன்னா என்ன பண்ணுவ?
யாரும்மா நீ தானே ஒன்னா நம்பர் இடிச்ச புலி. எல்லாரையும் போய் சேர்த்திட்டு தான் நீ போய் சேருவ. எந்திரிச்சு மேல வா.
முதல்ல என்ன தள்ளி விட்டதுக்கு மன்னிப்பு கேளு, அப்பதான் எந்திரிச்சு வெளியே வருவேன்.
பூஜாவுக்கு வளகாப்பு வளையல் வாங்குறதுக்கு எல்லாரும் ஆட்டோல போறோம். சரி வரையான்னு கேட்கறதுக்கு தான் பார்த்தேன். நீ தான் வெளியே வர மாட்டேங்கிற இல்ல. சரி வராத, நாங்க கிளம்புறோம். வா நீ தான், நம்ம போலாம்.
ஏ இருங்கடி, நானும் வரேன்.
ஆ, மன்னிப்பு கேட்டாதான் வெளியே வருவேன்னு.
வந்து தொலைறேன், ஒரு கையை பிடிச்சி தூக்கு.